மிக்சி ஜூஸ்
இப்படி வா, இப்படி வா.
வரும் கிளாஸில் ஊற்றிக்கு. அதே இங்கே டிஃபன் பாக்ஸ் இருக்குது, அயன் பாக்ஸு. நெக்ஸ்ட் வந்து மிக்ஸி கூட இருக்குது. இந்த ஜூஸ் வந்து டிஃபன் பாக்ஸஸ் இருக்குது. கலர் கலராக டிஸ்னி, சூப்பர் ஹீரோஸ், பிளானட்ஸ் அப்படி எல்லாமே இருக்குது. கலர் கலராக இந்த ரோவே கலர் கலர்ஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு சாம். இதை ஓப்பன் பண்ணால் ஒரு பாக்ஸ் தனியாக சைட் டிஷ்க்கு ஒரு ஸ்பூன் இருக்கு, ஃபோர்க். இங்க பாருங்க, ஃபில்டர் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்கு. ஸ்டீல்ல இருக்கு, இத்தலையும் இருக்கு. நான் முன்னாடி வீடியோவில் காட்டினேன். இது சில்வரு, அது இத்தலை.
எங்க அம்மா திட்ட.
இங்கே ஃபில்டர் கூட இருக்கு, சின்னதுலேருந்து பெரியது வரைக்கும். நான் போன வீடியோவில் இத்தலை ஃபில்டர் காமிச்சேன். அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு. ஹாய் காய்ஸ், இந்த நான் சொல்றது கேட்டுக்கோங்க. இந்த ரோக்கு மட்டும் வராதீங்க. நீங்க டெம்ட் ஆகி எல்லாத்தையும் வாங்கிட்டு போறீங்க, சரியா? நான் சொல்றது மட்டும் கேட்டுருங்க. பாருங்க, கியூட் கியூட்டா இருக்கு, எல்லாம் கியூட் கியூட்டா இருக்கு. అక్కడ
அழு.
பாருங்க, இது வந்து பேர் வந்து அலுமினியம் கடாய். இந்த கடாய் பாருங்க, இங்க லேயர் கொடுத்துருக்காங்க. இது சூப்பர் ஃபிளாஷா இருக்கு, ஃபிளாஷா இருக்கு. சின்னதுலேருந்து பெரிய வரைக்கும். இந்த கிண்ணி கிண்ணம் இருக்கு. இது பாருங்க காய்ஸ், சின்ன இட்லி தட்டம் இருக்கு. நெக்ஸ்ட் வந்து காய்கறி ஸ்டாண்ட் இருக்கு. நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இப்படி வச்சுட்டு நீங்க சிலிண்டர் வைக்கலாம் இதுல. இல்லைன்னா இப்படி வச்சுட்டு நீங்க காய்கறி கூட வைக்கலாம். பெரிய பெரியது இருக்கு, சின்ன சின்னதா இருக்கு. இது கூட பாருங்க. ஃபோல்டபுளா இருக்கு. பாருங்க. பாக்குறீங்களா? இது வந்து வெஜிடபிள் ஸ்டாண்டு வெயிட்லெஸ்ஸாக சூப்பராக இருக்குது, கலர் கலராக இருக்குது. நாங்கள் இவ்வளோ காட்டுறோம். நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி, ஒரு லைக் பண்ணி, ஒரு உங்களோட ரிலேட்டிவ்ஸ் ஷேர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன கஷ்டம்? ப்ளீஸ் பண்ணுங்க. வருஷத்துக்காக நாங்கள் இந்த பாக்ஸஸ் கொடுக்க போகிறோம் ரிட்டர்ன் கிஃப்டா. இது என்னோட டாடி.
இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கிறது சரவணா ஸ்டோர் பற்றி தான். சரவணா ஸ்டோரில் வந்து கிஃப்ட் செக்ஷனு, இந்த மாதிரி குழந்தைங்களுக்கான செக்ஷன் நிறையாவே போட்டிருக்கிறாங்க. நாம் வந்து இந்த வீடியோவில் வந்து சில்வர் பாத்திரங்கள் பார்த்தோம். அது இல்லாமல் அலுமினிய பாத்திரங்கள்லாம் வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் பார்த்தோம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு தேவையான கிஃப்ட்டும் நிறைய இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். நான் இந்த வீடியோலையும் பாருங்கள், நிறைய பொம்மைகள்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த மாதிரி சரவணாக்கு நீங்களும் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சென்னையில் இருக்குது பாடி சரவணா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.